எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் பாண்டியன் பரிசு நேற்று பார்த்த அதே பாடத்தை இன்றைக்கி வினாடை வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். புதுவை அரசின் தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாரதிதாசனின் அவர்களின் பாடல் வந்து எது அப்படின்னா, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே. புதுவை அரசின் தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாரதிதாசன் அவர்களின் பாடல் வந்து வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே. அடுத்து எனையீன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் என்ற பாடல் வரி பாரதிதாசனின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பாண்டியன் பரிசு. எனையீன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் என்ற பாடல் வரி வந்து பாரதிதாசனின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா பாண்டியன் பரிசு நூலில் இடம்பெற்றுள்ளது. பாடலை யாரின் மூலம் அவர் வந்து கூறினார் அப்படின்னா அன்னம். அடுத்து கதிரை வேலவனுக்கு கதிரை வேலனுக்கு எந்த மன்னன் கதிர் நாட்டை வந்து பரிசாக வழங்கினான் அப்படின்னா பாண்டிய மன்னன். கதிரை வேலனுக்கு எந்த மன்னன் கதிர் நாட்டை வந்து பரிசாக வழங்கினான்? பாண்டிய மன்னன். அடுத்து ஆத்தா கிழவியின் கணவர் பெயர் என்ன யாது அப்படின்னா வீரப்பன். ஆத்தா கிழவியின் கணவர் பெயர் வந்து வீரப்பன், மகன் பெயர் வந்து வேலன். அடுத்து நுரிக்கண்ணன் அரண்மனையில் இருந்த பேழையை கைப்பற்றி யாரிடம் கொடுத்து மறைத்து வைக்க பணிந்தான் அப்படின்னா வீரப்பன். நுரிக்கண்ணன் அரண்மனையில் இருந்த பேழையை கைப்பற்றி யாரிடம் கொடுத்து மறைத்து வைக்க பணிந்தான்னா வீரப்பன். அடுத்து அன்னத்தை பேணி காத்த செவிலியின் பெயர் என்னன்னா ஆத்தா கிழவி. அன்னத்தின் அன்னத்தை பேணி காத்த செவிலியின் பெயர் வந்து ஆத்தா கிழவி. அடுத்து முரசுக்கு வாய் ஓயா குரட்டில் மன்னர் என்ற வரியில் குரடு என்னும் குரடு என்னும் சொல்லின் பொருள் யாருன்னா அரண்மனை முற்றம். முரசுக்கு வாய் ஓயா குரட்டில் மன்னர் என்ற வரியில் குரடு என்னும் சொல்லின் பொருள் வந்து அரண்மனை முற்றம். அடுத்து என் மகள் இலக்கண குறிப்பு வந்து நான்காம் வேற்றுமை தொகை. என் மகள் இலக்கண குறிப்பு நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்து பாண்டியன் பரிசு நூல் பதிப்பு எந்த ஆண்டில் வெளியிடப்பட்டது? பாண்டியன் பரிசு நூல் பதிப்பு எந்த ஆண்டில் வெளியிடப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. அடுத்து பாரதிதாசன் யாருடைய தீவிர தொண்டனாக இருந்தார்னா தந்தை பெரியார். பாரதிதாசன் யாருடைய தீவிர தொண்டனாக இருந்தார்? தந்தை பெரியார். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Group two group two A எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக சிற்றிலக்கியங்களில் ராசராச சோழ சோழ நூலா அப்படிங்கிறதுலேருந்து செயல் பகுதியிலேருந்து வினாடை பார்க்கலாம். நன்றி.